அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கோச்சா, உங்களை அடிக்க இனிமேல் ஒருத்தன் பிறந்து வரணும். டேய், அதெல்லாம் எப்போவோ பிறந்திருப்பான். நான் இருக்கிற இடம் தெரியல, அதனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இருக்கிற இடம் மட்டும் தெரிஞ்சா தேடி வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க.
The next day.
ஆஹா, நாம் ரவுடியானதுக்கப்புறம் பயங்கரமாக அவதிப்பட வேண்டியிருக்குது ஐயா. பயங்கர கெத்தா நம்ம டீம் கிட்ட பேசியாச்சு. இப்போ அதை விட்டு விலகுனா நம்மளை வெத்தா நினச்சிருவாங்களே. நாம் ரவுடியானதுக்கப்புறம் இன்னும் யாருக்கிட்டையும் மோதலை. மோதினதுக்கப்புறம் நாம் ரவுடியாக இருக்கலாமா வேண்டாமாங்கிறத நாம் முடிவு பண்ணுவோம். அது வரைக்கும் இப்படியே போகட்டும்.
Three hours later.
கோச்சா, புது ஆஃபர் ஒன்று வந்திருக்கு கோச்சா. டேய், நான் ரவுடிடா, என்கிட்ட வந்து சில்லித்தனமாக ஆஃபர் பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஆ, இது ரவுடிக்கான ஆஃபர் தான் கோச்சா. என்னடா சொல்கிற? ரவுடிக்கெல்லாம் இப்போ ஆஃபர் போடுறாங்களா? அது இல்லை கோச்சா, பக்கத்தூரில் ஒரு பஞ்சாயத்து ரெண்டு நாளாக போய்கிட்டு இருக்கான். இன்னும் அவங்களால தீர்ப்பு சொல்ல முடியலையாம். நீங்கள் போய் சரியான தீர்ப்பு சொன்னீங்கன்னா நமக்கு ஏதாவது தேரும். டேய், ஆண்டியோட பஞ்சாயத்துலேயே நான் ஆடி போயிட்டேன்டா. இது அந்த மாதிரி இல்லை கோச்சா. சரி, பணம்னு சொல்லிட்ட, போய்த்தான் பார்ப்போமே. பஞ்சாயத்து எதை பற்றிடா? சொத்து பிரச்சனையா கோச்சா? நாட்டில் சொத்து பிரச்சனை தான் பெரிய பிரச்சனைன்னு நினச்சேன். ஆனால் இப்போது சொத்து பிரச்சனை பெருசாக இருக்குது.
The next day.
பட, ஒரு வழியா கோச்சா பஞ்சாயத்து சொல்ல வந்துட்டார். என்ன அது, ஆளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கான். பட்டுன்னு முடிக்கிற பஞ்சாயத்தை ரெண்டு நாள் வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கானா இவன் சாதாரண ஆள் இல்லை. இவனுக்கு நாம் தீர்ப்பு சொல்லிட்டோம்னா இந்த ஊருக்குள்ள நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். தம்பி, என்ன பிரச்சனைன்னு சொல்லுப்பா. ஆமாம், நீ யாரு? எப்பா, என்ன இருக்குன்னு அறிஞ்சிங்க? ஏண்டா, நான் யாருன்னே சொல்லாமையே என்னை இங்கே கூட்டிட்டு வந்துட்டியா? நான் கேட்டதுக்கு எதுக்காக அவனை அடிக்கிற? அதெல்லாம் தொழில் ரகசியம். நான் யார் தெரியுமா? கோவை கோச்சா கேள்விப்பட்டிருக்கியா? ஆமாம், அவர் யாரு? ஆஹா, சொல்கிறதுக்கு முன்னாலேயே அவசரப்படுறான் ஐயா. கோச்சா ஒரு ரவுடி. கட்ட பஞ்சாயத்தெல்லாம் கப் சிப்புன்னு முடிச்சிட்டு போயிடுவான். இந்த பஞ்சாயத்து ரெண்டு நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு, யாராலையும் தீர்ப்பு சொல்ல முடியலன்னு சொன்னாங்க. அதனால தான் ஊர் பஞ்சாயத்தில் பேசி நான் வந்திருக்கேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டு பறந்துருவான் இந்த கோச்சா. உனக்கும் இந்த பஞ்சாயத்துக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தத்தை நானாக ஏற்படுத்திக்கிட்டேன். ஆமாம், இந்த கோவையில் இந்த கோச்சா வச்சது தான் சட்டம். போனா போகுதேன்னு இந்த பஞ்சாயத்துக்கு நான் தீர்ப்பு சொல்ல வந்திருக்கேன். என்ன பிரச்சனைன்னு பயப்படாம என்கிட்ட சொல்லு. சொத்து பிரிக்கிற பிரச்சனை போதுமா? ஆமாம், சொத்து எவ்வளோ இருக்கு? முப்பது லட்ச ரூபாய் சொத்து இருக்குது. எத்தனை பேர்த்துக்கு பிரிக்கணும்? மூணு பேருக்கு. ஏயா, உங்கள் ஊரில் யாருக்குமே கணக்கு தெரியாதா? ஆ? ப்ஷு. மறுபடியும் என்ன நடிக்கிறீங்க? ஏண்டா, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்துன்னு இவ்வளோ பெரிய ரவுடியை இங்கே கூட்டு வந்து அசிங்கப்படுத்துறியா? இங்கே பாருப்பா, ஏதோ வந்ததுக்கு ஒரு தீர்ப்பை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. ஆளுக்கு பத்து லட்சமாக எடுத்துட்டு பஞ்சாயத்தை முடிச்சிட்டு கிளம்பு. அங்கே தானே சிக்கலே. சிக்கலா? ஆஹா, ஏகப்பட்ட சிக்கலை வச்சிட்டு இருப்பான் போல இருக்க ஐயா. என்னய்யா உன்னோட சிக்கல் சொல்லியா? எனக்கு மொத்தம் ரெண்டு தம்பி. அதில் நடு தம்பி இறந்துட்டாரு. ஆஹா, இப்போ செத்தவனுக்கும் சேர்த்து தீர்ப்பு சொல்லணும் போல இருக்கே ஐயா. அப்பனா என்னய்யா, ஆளுக்கு பதினஞ்சு லட்சமா எடுத்துக்க வேண்டியதானே? அங்கே தானே சிக்கலே. என்ன அது மறுபடியும் சிக்கலா? ஆமாம், செத்து போன தம்பிக்கு தான் முக்கியமாக பங்கே கொடுக்கணும். ஏய்யா, செத்தவனுக்கு எதுக்குய்யா பங்கு? ஆ? இதைத்தான் ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், கேட்காம எங்களை சோறு தண்ணி கூட சாப்பிட விடாமல் இப்படி படுத்திக்கிட்டு இருக்கான். கவலையே படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் முடிஞ்சிரும். ஆமாம், செத்தவனுக்கு யார் இருக்கா? யாரும் கிடையாது. பஞ்சாயத்து புதுசாக இருக்கே. இங்கே பாருப்பா, செத்தவருக்கு முக்கியமாக பணம் கொடுக்கணும்னா அந்த பத்து லட்சத்தை கோயில் உண்டியலில் போட்டுருங்க. பாக்கி இருபது லட்சத்தை அண்ணனும் தம்பியும் ஆளுக்கு பத்து லட்சமாக பிரிச்சுக்கோங்க. போதுமா? அதெல்லாம் முடியாது. கோச்சா நான் சொல்கிறேன், முடியாதுன்னு நான் சொல்கிறேன். நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? நீ சொன்னதும் நான் கேட்கறதுக்கு? ஆஹா, அசிங்கப்படுத்திட்டானே ஐயா. இங்கே பாரு தம்பி, நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு பஞ்சாயத்தை முடிச்சிட்டு போய்க்கிட்டே இரு. என்னது பயங்கரமாக யோசிக்கிறான்? ஒருவேளை நம்ம தீர்ப்பை ஏற்றுக்குவானோ? யாராவது என் தம்பியாக மாறி அந்த பத்து லட்சத்தை வாங்கிக்கிட்டா இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிடும். ஏப்பா, ரெண்டு நாளாக இதை சொல்லாமல் இன்னைக்கு சொல்கிறியேப்பா இதை. கோச்சா வந்தா உண்மை தானா வரும். போதுமா? என்ன அது புதுசாக இருக்குது, அது மட்டும் இல்லை பயங்கரமான ஆஃபராக இருக்கு ஐயா. எல்லாரும் நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? யார் தம்பியாக மாறுறதுன்னு முடிவு பண்ணி முன்னாடி வாங்க.
A few moments later.
என்னது இவ்வளோ நேரமாச்சு, யாருமே வரல? கோச்சா, நான் சொல்லலை நல்ல ஆஃபர்னு, விட்டுடாதீங்க. அறிவு கட்டவனே, நான் எப்படிடா அவனுக்கு தம்பியாக முடியும்? ஆ? நான் யாரு? நான் யாருடா? கோவை கோச்சா. பத்து லட்சத்துக்கு என்ன விற்க பார்க்குறியா? என்ன கோச்சா நீங்கள் வர்றத வேணான்னு சொல்கிறீங்க? முதோ தம்பின்னு சொல்லி பணத்தை வாங்கி பையில் போடுங்க. பத்து லட்சம் கோச்சா, போனால் வர்றவே வராது. ஆஹா, பணத்தாசையை காட்டிட்டான் ஐயா. அதுவும் பத்து லட்சம். இந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சாலே நமக்கு கிடைக்கிறது ஒன்றோ ரெண்டோ தான். அதுக்கு பேசாமல் நாம் தம்பியா மாதிரி பத்து லட்சத்தையும் ஆட்டையை போட்டு போயிட வேண்டியது தான். ஆனாலும் ஏதோ இடிக்கிற மாதிரி இருக்கேடா. எவன்டா இந்த காலத்தில் பத்து லட்ச ரூபா சும்மா கொடுப்பான்? அவன் பஞ்சாயத்து முன்னாடி தானே சொல்கிறான், அப்புறம் எப்படி வாக்கு மாறுவான்? தம்பி, நீ ஆசைப்பட்டதுனால உன் தம்பியா மாறி, அதாவது செத்துப்போன உன் தம்பியா மாறி அந்த பத்து லட்ச ரூபா பங்கை இந்த கோச்சாவே வாங்கிக்கிறேன். போதுமா? அப்பாடா, ஒரு வழியா பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு. ஆமாம், பங்கை எப்போ பிரிப்பீங்க? வீட்டுக்கு போனதும் பிரிச்சிட வேண்டியது தான். அப்பாடா, பஞ்சாயத்து முடிஞ்சு எல்லாரும் போயாச்சு. கோச்சா, ஒரே பஞ்சாயத்தில் அல்வா மாதிரி பத்து லட்சம். டேய், எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்குடா. அவங்கிட்டயே கேட்டுட்டா போச்சு. ஏப்பா, பத்து லட்ச ரூபா பங்கு தரேன்னு சொல்லியும் ஏன் யாருமே உன் தம்பியா மாறலை? என் தம்பியா மாறி பத்து லட்ச ரூபா பங்கை வாங்கிக்கிட்டா என் தம்பி வாங்கி வச்சிருக்கிற ஐம்பது லட்ச ரூபா கடனை அடைக்கணுமே. என்ன அது ஐம்பது லட்ச ரூபா கடனா? ஆஹா, பத்து லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்போ ஐம்பது லட்ச ரூபா கொடுக்க வேண்டியதாகி போச்சேடா. அப்போவே நினச்சேன், என்னடா ஒருத்தன் பத்து லட்ச ரூபாயை எனாமா தர்றானே அப்படின்னு. ஆமாம், அந்த பத்து லட்ச ரூபாய் கழிச்சிட்டு நாற்பது லட்ச ரூபா எப்போ கொடுப்ப? ப்ஷு! என்னது எல்லாருமே மறைஞ்சிட்டாங்க.
Later.
அப்பாடா, ஒரு வழியா அந்த ஊர்ல இருந்து தப்பிச்சு வந்தாச்சு. ஏண்டா ஒழுங்காக விசாரிக்க மாட்டீங்களா? ம், ஆன்ட்டி விஷயத்தில் என்னை அவமானப்படுத்துனீங்க, இங்கே என்னை போண்டியாகவே ஆக்க பார்த்தீங்களேடா. ம், இந்த காமெடியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.